வணக்கம் உறவுகளே, இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னால் சினிமா கலக்கல் ஞாபகம் வர வேண்டும். சினிமா கலக்கல் என்று சொன்னால் முருகன் வர வேண்டும். முருகனுடன் சினிமா கலக்கலுடன் முருகன் இணைந்து கொள்கிறார். அந்த வகையிலே சினிமா கலக்கலில் நாங்கள் பல பதப்பட்ட தலைப்புகளை பார்ப்போம். சொல்லவே இல்லை என்ற பகுதி பார்ப்போம், அல்லது சினிமா துளிகள் பற்றி பார்ப்போம், மினி டயரி பற்றி பார்ப்போம். அந்த வகையில் இன்றைக்கு சொல்லவே இல்லை பகுதியில் பிக் பாஸ் தாமரை வந்திருக்கிறார். பிக் பாஸ் என்று உங்களுக்கு தெரியும். சென்ற சீசனுக்கு முந்தின சீசனுக்கு முதல் சீசனாக இருக்க வேண்டும். அதிலே தாமரை என்ற ஒரு பெண் வந்தார். அவர் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு முன்பு யாருக்கும் என்னை தெரியாது என்று சொல்லியிருக்கிறார். அந்த நிகழ்ச்சி தான் மேடை அளவில் மட்டுமே இருந்து என்னை டிவிக்கு கூட்டி வந்தது. இப்போ டிவி காட்சிகள் சீரியல் முழுக்க அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார். சீரியல் சினிமா என்று நான்கு இடத்துக்கு கூப்பிடுகிறார்கள். இப்போது இன்னொரு முக்கிய சேனலில் ஒரு ரியாலிட்டி ஷோவுக்கு கூப்பிட்டிருக்கிறார்கள். அந்த ஷோவுக்காக வெளிநாட்டுக்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போவதாக சொல்லியிருக்கிறார்கள். வெளிநாடுகளெல்லாம் பார்க்க வேண்டிய அதிர்ஷ்டசாலியாக ஒரு கிராமத்தில் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்தில் வாழ்ந்து வந்த அந்த தாமரை இப்பொழுது வெளிநாடுகளெல்லாம் சென்று வருகிறார் என்று மிகவும் அழகாக சிரித்த முகத்துடன் சொல்லியிருக்கிறார். அடுத்தது சினிமா துளிகளை பார்ப்போம். சினிமா துளிகளில் டைரக்டர் விக்னேஷ் சிவன் அஜித் படத்தை இயக்குவதற்காக இயக்குவதாக இருந்து கடைசி நேரத்தில் அந்த படம் டிராப் ஆனது. அதில் மனவர்த்தத்தில் இருந்த விக்னேஷ் சிவன் இப்போது துபாயில் எங்களுடைய தலை அஜித்துடன் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். சந்தித்து மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார். அநேகமாக டிராப்பான அந்த படம் கூட மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு பெரும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. சிவன் அவருக்கு விக்னேஷ் சிவனுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷமாக வாழட்டும், பரவாயில்லை. இந்தியாவிலே பார்க்கிங், அதாவது பார்க்கிங் படத்தில் ஹீரோயினாக இல்லாவிட்டாலும் மனதில் நிற்கும் கதாபாத்திரத்தில் அசத்தி இருந்த பிரார்த்தனா நாதன் அதன் பிறகு மலையாளத்தில் கவனம் செலுத்தி வந்த சமீபத்தில் வெற்றி வெற்றி பெற்ற ஜீவாவின் தலைவர் தம்பி தம் தலைவர் தம்பி தலைமையில் படத்தில் ஹீரோயினாக நடித்திருக்கிறார், கலக்கியிருக்கிறார். அந்த வகையிலே இந்த படத்தின் வெற்றி பிரார்த்தனாவுக்கு பெரும் புகழை ஏற்படுத்தி விட்டது. தமிழில் நடித்த இரண்டு படங்களும் பெரிய வெற்றி பெற்றதில் மகிழ்ந்திருக்கிறார் பிரார்த்தனா. பிரார்த்தனா பிரார்த்தனா. ரவி மோகன் தயாரித்து நடித்து வரும் ப்ரோ கோ டைட்டில் மாற்றப்படவிருக்கிறது. அதாவது தலைப்பு மாற்றப்பட இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. படத்தின் இசையமைப்பாளராக ஹர்ஷவர்தன் ரம் ரமேஸ்வர் கமிட்டாயிருக்கிறார். ஆகையினால் மலையாளத்தில் பிஸியாக இருக்கும் இவர் இதற்கு முன்பும் தமிழில் துல்கர் சல்மான் நடித்த கண்ணும் கண்ணும் கொள்ளை அடித்தால் உட்பட சில படங்களில் இசையமைத்திருந்தார். இப்போது ரவிமோகன் படத்தில் அவருக்கு பதிலாக தமன் இசையமை இசையமைக்க இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. அடுத்து ராகவன் படத்தை அடுத்து இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து இரண்டு ஸ்கிரிப்டுகளை எழுதி முடித்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஸ்கிரிப்ட் ஏற்கனவே சிம்புடம் சொல்லி அவரிடம் சம்மதம் பெற்றுவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வெற்றிமாறன் சிம்பு காம்பினேஷனில் உருவாகும் அரசன் முடிந்ததும் இந்த படம் ஆரம்பமாகும் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் கமலஹாசன் அஸ்வத் சந்திப்பும் நடந்திருக்கிறது. இன்னொரு ஸ்கிரிப்ட் அவருக்காக இருக்கும் என்கிறார்கள். யாருக்காக? எங்களுடைய தசாவதாரம் அந்த உலக நாயகனுக்காக. விஜய் ஆண்டனி நடித்த சலீம், அரவிந்த் சாமி நடித்த சதுரங்க வேட்டை டூ ஆகிய படங்களை இயக்கிய என் வி நிர்மல்குமார் அடுத்த சரத்குமார் சசிகுமார் நடிப்பில் நானா என்ற படத்தை இயக்கி முடித்திருக்கிறார். இதில் சசிகுமார் போலீஸ் அதிகாரியாக அசத்தி இருக்கிறார். சூப்பராக இருக்கும் சசிகுமாருடைய நடிப்பு. இந்த படத்தின் ரிலீஸுக்கு முன்பே நிர்மல்குமார் அடுத்த புதுமுகங்கள் நடிக்கும் பட படம் ஒன்றை இயக்கி வருகிறார். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா இதில் முக்கியமான ஒரு பாத்திரத்தில் முக்கியமான ஒரு ரோலில் நடித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரைட், நாங்கள் இந்தியாவில் பார்ப்போம். மினி டைரி பகுதிக்கு வருவோம். மினி சினிமா துளிகள் முடிந்து மினி டைரி பகுதிக்கு வருகிறோம். மினி டைரியில் ரச்சிதா ரச்சிதா என்ற நடிகையினுடைய விடயம் வந்திருக்கிற டைரி வந்திருக்கிறது. சின்ன வயது ஆசை என்னென்று கேட்கின்ற போது டீச்சர் ஆகணும் என்று நினைத்தேன். பிறகு ஐஏஎஸ் அதிகாரியாக வேண்டும் என்று கொஞ்ச நாள் ஆசைப்பட்டேன். அதுவும் நடக்கவில்லை என்றதும் சட்டம் படிக்க சேர்ந்தேன். சட்டம் அதுவும் பாதியில் விட்டாச்சு. கடைசியில் மேஸ் கம்யூனிகேஷன் செய்து எல்லாம் போச்சு. எல்லாம் அரை குறையாக போய் எல்லாம் ஒவ்வொன்றில் ஆசைப்பட்டதெல்லாம் போய் அரை குறையோட போய் எல்லாம் முடிஞ்சு இப்போ கடைசி கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷன் செய்திருக்கிறாவாம். அதோட சரவணன் மீனாட்சியை பற்றி கேட்கின்ற போது தமிழ்நாட்டு மக்கள் என்னை கொண்டு போன சீரியல், என்னை என்று அவர்களுடைய வீடுகளுக்கு என்னை கொண்டு சேர்த்த அந்த சீரியல் தான் சரவணன் மீனாட்சி. வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன் சரவணன் மீனாட்சி என்று சொல்லியிருக்கிறார். சினிமா பற்றி கேட்கிற போது சில படங்கள் செய்தேன், நான்கைந்து படங்கள் கையில் இருக்கு. எந்த கேரக்டர் ஆனாலும் எந்த கேரக்டர் ஆனாலும் என்னால் செய்ய முடியும் என்று நிரூபிக்க வேண்டும் என்பதுதான் ஆசை. என்னத்தை தந்தாலும் எதை தந்தால் நான் நடிப்பேன், அதை தந்தால் நான் செய்வேன் என்றதை காட்ட வேண்டும், செய்ய வேண்டும் என்றால் அவருடைய ஆசைன்னு சொல்லுகிறார். டிவி அவ்வளவுதானா? யார் சொன்னது நல்ல கதை என்றால் திரும்பி வருவேன் என்று சொல்லிவிடுங்கள். சினிமாவுக்கு போய்விட்டால் டிவியை மறக்க நினைக்கின்ற ஆள் நான் கிடையாது. டிவி வெள்ளித்திரைக்கு பெரிய திரைக்கு போய்விட்டால் நான் அந்த சின்ன திரையெல்லாம் மறக்கிற ஆள் நான் கிடையாது. சொல்லிடுங்க, சொல்லி வைங்க, வருவேன், திரும்பி வருவேன், போனேன் எப்படியோ அப்படியே வருவேன் என்று சொல்லியிருக்கிறார் எங்களுடைய ரச்சிதா. நெகட்டிவ் கமெண்ட் என்னன்னு கமெண்ட் என்னன்னு கேட்கின்ற போது பாசிட்டிவ் கமெண்ட் வந்தாலே அப்படியா ஓகே என்று சொல்லிவிட்டு போய்விடுகிற ஆள் நான். நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு மட்டும் கன்னத்தில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்துருவேனா என்ன? அதெல்லாம் நான் பார்த்து கொள்வேனா என்ன என்று சொல்லியிருக்கிறார். இந்த மீ டேரி பகுதியில் ரச்சிதா இடம்பெற்றிருக்கிறார். இன்றைய இந்த சினிமா கலக்கல், சினிமா ஞாயிறு சினிமா கலக்கல்லே சொல்லவே இல்லை. பிக் பாஸ் தாமரை வந்திருக்கிறார், சினிமா தொழில்கள் பார்த்திருக்கிறோம். மினி டேரியில் ரச்சிதா வந்திருக்கிறார். மீண்டும் நாங்கள் உங்களுடைய ஞாயிறு சினிமா கலக்கலில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி, வணக்கம்.